Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு. நாட்டு மக்களுக்கு புதிய இணையதளத்தை ஆரம்பித்து வைத்த அனுர தரப்பு. ரகசிய தகவலின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு சிக்கிய சந்தேக நபர். இயற்கை பேரிடரை அடுத்து மலையகத்தின் பல பகுதிகளில் உறைபனி. வெருகல் பிரதேச செயலக ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். பெருக்கெடுத்தது மகா ஓயா, நூற்றுக்கு மேற்பட்ட ஓடு தொழிற்சாலைகள் அழிவு. இலங்கையில் மீண்டும் ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி, வெளியான புதிய தகவல். புதுக்குடியிருப்பில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் ஆறு பேர் கைது. உவா மாகாண பாடசாலைகள் திறக்கப்படுவது தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். காங்கேசன்துறையில் இருந்து திருகோணமலை வழியாக பொத்துவில் வரையிலான கரையோர பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டை சுற்றியுள்ள மீதமுள்ள கடற்பகுதிகளில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் காற்று வடக்கிலிருந்து வீசுவதாகவும் காற்றின் வேகம் மணிக்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறையிலிருந்து புத்தளம் வழியாக காங்கேசன்துறை வரையிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோரங்களில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். களுத்துறையிலிருந்து புத்தளம் வழியாக காங்கேசன்துறை வரையிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலும் உள்ள கடல் பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சுற்றியுள்ள மீதமுள்ள கடல் பகுதிகள் மிதமான கொந்தளிப்பாக இருக்கும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த கடற்பரப்புகளை தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் கடற்பரப்புகள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பாக மாறக்கூடும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரவிருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நகரங்கள் மற்றும் மதஸ்தலங்களில் சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் எஃப் யூ ஒட்லர் தெரிவித்துள்ளார்.
இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இந்த நோக்கத்திற்காக மேல் மாகாணத்தில் மட்டும் கூடுதலாக இரண்டாயிரத்து ஐநூறு படையினர் நிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நகரங்களில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் புனித இடங்களில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் உள்ள வணிக வளாகங்களில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் மேல் மாகாணத்தில் இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்காகவும் கூடுதலாக இரண்டாயிரத்து ஐநூறு படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எனவே பொதுமக்கள் தங்கள் வாகனங்கள் அல்லது மோட்டார் சைக்கிள்களை எந்த இடத்திலும் நிறுத்தினால் கவனமாக இருங்கள். வாகனத்தில் மதிப்புமிக்க பொருட்களையோ அல்லது பணத்தையோ விட்டுச் செல்ல வேண்டாம். யாரையாவது சந்தேகித்தால் அருகிலுள்ள போலீஸ் அதிகாரியிடம் தெரிவிக்கவும். இந்த பண்டிகை காலத்தில் உங்கள் ஆதரவு மற்றும் பாதுகாப்பிற்காக சிவில் உடையில் பல போலீஸ் அதிகாரிகள் உள்ளனர். இலங்கை போலீஸ் சிறப்பு படை மற்றும் முப்படைகள் அவங்களை பாதுகாக்க தயாராக உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து அமைச்சு வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் அமைச்சின் டிஜிட்டல் பணிக்குழுவுடன் இணைந்து நாட்டில் உள்ள வீதிகள் தொடர்பான பிரச்சினைகளை மக்கள் முறைப்பாடு அளிப்பதற்காக ஒரு புதிய பொது இணையதளத்தை ஆரம்பித்துள்ளது. Road dot L K dot O R G என்ற இணையதள முகவரி ஊடாக குறித்த இணையதளத்திற்கு பிரவேசிக்க முடியும். அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக வீதிகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை தொடர்ந்து இந்த புதிய முறைமை ஒரு பரீட்சார்த்த திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் நிரந்தரமாக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வீதி சேதம், மூடல்கள், விபத்துக்கள் மற்றும் நடைமுறையில் உள்ள திருத்தங்கள் போன்றவற்றை மக்கள் குறித்த நேரத்தில் முறைப்பாடு அளிக்க இந்த தளம் அனுமதிக்கிறது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க குறித்த இணையதளத்தை ஆரம்பித்து வைத்து பேசுகையில், இந்த தளம் வீதி பிரச்சினைகள் குறித்த உடனடி தகவல்களை சேகரிக்க உதவுகிறது என்றும் குறிப்பிட்டார். முறைப்பாடுகளை சிங்களம், தமிழ் அல்லது ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் சமர்ப்பிக்கலாம். முறைப்பாடுடன் தொடர்புடைய புகைப்படங்களை சமர்ப்பிக்குமாறு பொதுமக்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். சமர்ப்பிக்கப்படும் முறைப்பாடுகள் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளால் சரிபார்க்கப்படும். சரிபார்க்கப்பட்ட பின்னர் அந்த பிரச்சினைகள் தேசிய வீதி வரைபடத்தில் குறிக்கப்படும். மாகாண வீதி அதிகார சபைகளுக்கும் இந்த தரவை அணுகுவதற்கான அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமான முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட கசிப்பினை வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாகவே மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் மூலம் நூற்றி இருபத்தி ஐந்து லிட்டர் சட்டவிரோத கசிப்பு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விசாரணைகளின் பின் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் தடய பொருட்களை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
டிட்வா சூறாவளியை தொடர்ந்து மலையகத்தின் பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் உறைபனி நிலைமை ஏற்பட்டுள்ளது. பொகவந்தலாவ பகுதியில் இன்று காலை உறைபனி நிலை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் நிலவும் மிகவும் குளிரான வானிலை அடுத்து இவ்வாறான நிலைமை காணப்படுகின்றது. பொகவந்தலாவ பகுதியில் உள்ள ஒரு புல்வெளி பகுதியில் உறைபனி விழுந்துள்ளதாகவும் இன்று காலை அந்த பகுதியில் மிகவும் குளிரான வானிலை நிலவுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை மலையகத்தின் பல பகுதிகளில் வழமையை விட மிகவும் குளிரான காலநிலை காணப்படுவதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை வெருகல் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் ஊழியர்கள் இணைந்து சுகையின விடுமுறையில் ஈடுபட்டதுடன் அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். வெருகல் பிரதேச செயலக முன்றலில் இன்று குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் காரணமாக வெருகல் பிரதேச செயலகத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கி இருந்ததோடு சேவை பெறாது வீடுகளுக்கு திரும்பி சென்றனர். வெள்ள அனர்த்தத்தின் போது மக்களுக்காக சேவையாற்றிய உத்தியோகத்தர்களுக்கு எதிராக சிலரின் தனிப்பட்ட நலனுக்காக ஆராயாது கடந்த சனிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் செயற்பாட்டுக்கு எதிராக இவ்சுகையின விடுமுறை போராட்டமும் அமைதி கவன ஈர்ப்பும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தின் போது வெருகல் பிரதேச செயலகத்தின் கிராம நிர்வாக உத்தியோகத்தரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தது. இதேபோல கடந்த சனிக்கிழமை வெருகல் பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு மக்களால் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் நேற்று ஒருவர் இச்சிலம்பற்று காவல்துறையினரினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலை அடுத்து ஏற்பட்ட கனமழை காரணமாக மகாஓயா பெருக்கெடுத்ததால் வெண்ணப்புவ, தங்கொட்டுவ, பன்னல மற்றும் கட்டான பிரதேச செயலக பிரிவுகளின் பல பகுதிகளில் உள்ள கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஓடு தொழிற்சாலைகள் அழிக்கப்பட்டுள்ளதாக தொழிலதிபர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மகா ஓயாவிற்கு அருகில் அமைந்துள்ள சில தொழிற்சாலைகள் அவற்றின் நிலத்துடன் அடித்து செல்லப்பட்டுள்ளன. சில தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யப்பட்டு வந்த ஓடுகள் மற்றும் களிமண் அதிக அளவில் வெள்ளம் காரணமாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். வெள்ளத்தின் போது பல தொழிற்சாலைகளில் அதிகளவு ஓடுகள் உற்பத்தி செய்யப்பட்டன. மேலும் அந்த ஓடுகள் மற்றும் களிமண் பொருட்கள் உட்பட பல பொருட்கள் தண்ணீரால் அழிக்கப்பட்டுள்ளன. பேரிடருக்கு பின்னரான ஒரு திட்டமிடல் இல்லாவிட்டால் ஏப்ரல் மே மாதங்களில் இலங்கை மீண்டும் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு முகங்கொடுக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிச் செயலாளர் ஹரீன் பெர்னாண்டோ எதிர்வு கூறியுள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் செயற்பாட்டு அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார்.
பேரிடரில் ஏற்பட்ட சேதம் குறித்து முறையான அறிக்கையை தாருங்கள். பதினெட்டு நாட்களாக சரியான தகவல்கள் இதுவரை இல்லை. எதிர்க்கட்சி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த கோருகிறது. ஆனால் பதினெட்டாம் தேதி குறைநிரப்பு மதிப்பீடுகளை நிறைவேற்றுவதற்கே நாடாளுமன்றம் கூட்டப்படுகிறது. நாட்டிற்கு நடந்த உண்மைகளை சொல்லத்தான் நாடாளுமன்றம் இருக்கின்றது. ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தாவாக பரிசுகள் தருவதாக கூறிவிட்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்றார். அவர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் பாதையை ஏற்படுத்தியுள்ளார். இப்போதுதான் யதார்த்தம் வெளிப்பட்டுள்ளது. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதும் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்டுள்ள நட்டஈடுகளை எவ்வாறு செலுத்தப் போகிறீர்கள்? முழுமையான பாதிப்பு தொடர்பில் இதுவரை எவ்வித கணிப்பீடுகளும் நடத்தப்படவில்லை. ஊடகவியலாளர்களுக்கு கூட சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பிரதேசத்தில் புதையல் தோண்டிய ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஆண் சந்தேக நபர்கள் நால்வரும் இரு பெண் சந்தேக நபர்களும் கைதாகியுள்ளனர். சந்தேக நபர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்கு இடைப்பட்ட அனுராதபுரம், இனாமலுவ, மொரகொட மற்றும் கலேவெல ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். பெண் சந்தேக நபர்கள் முப்பத்தி ஆறு வயது மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய மெடாட்டுகம மற்றும் தேவிபுரம் பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையை பாதித்து பேரிடர் நிலைமைகள் காரணமாக மூடப்பட்ட ஊவா மாகாண பள்ளிகளை மீண்டும் திறக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் ரோகித அமரதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஊவா மாகாணத்தில் இரண்டு திகதிகளில் பாடசாலைகளை மீண்டும் திறக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் தவிர மற்ற பாடசாலைகள் நாளை மீண்டும் திறக்கப்பட உள்ளன. பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் திறக்கப்பட உள்ளன. ஊவா மாகாணத்தின் மொனராகலை மாவட்டத்தில் உள்ள இருநூற்றி தொன்னூற்றி ஒரு பள்ளிகளில் பிபில மண்டலத்தில் உள்ள தெஹிகலவத்த பள்ளியை தவிர மற்ற இருநூற்றி தொண்ணூறு பள்ளிகளும் நாளை திறக்க தயாராக உள்ளன. அதே நேரத்தில் பதுளை மாவட்டத்தின் மகியங்கனை மண்டலத்தில் உள்ள திக்ஜாய வித்தியாலயம், கலுகேல வித்தியாலயம், பின்னக்கொல்ல வித்தியாலயம் தவிர மற்ற எழுபத்தி எட்டு பள்ளிகளும் நாளை திறக்க தயாராக உள்ளன. நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக பதுளை மாவட்டத்தின் மீதமுள்ள மண்டலங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளும் பதுளை மண்டலம், பண்டாரவளை மண்டலம், வெலிமட மண்டலம், பசறை மண்டலம் ஆகியவை நாளை திறக்கப்படாது. மேலும் அந்த மண்டலங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திறக்க தயாராக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.